Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி எபிசோடோட எண்டில் வந்து ஒரு ப்ரீ கேப் காமிச்சிருந்தாங்க இல்லையா? சித்திக்கிட்ட போய் பேசுகிறாங்க. சித்தி வந்து என் பையனுக்காக வரக்கூடாதுன்னு என் புருஷன் சொல்லியிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் கம்பல் பண்ணி கூப்பிட்டும் வரலையா என்னன்னு தெரியல. காவேரிக்கு வேறு வழியே இல்லாமல் இங்கே வந்து வெண்ணிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க. வெண்ணிலா வந்து உனக்கு அவர் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லணும், அதானே, நீ வா என் கூட அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. என்னது இது, காவேரி ஏன் இப்படி இறங்கி வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்ன இது கூப்பிடுற, அதெல்லாம் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி கா காவேரி கிட்ட வந்து வெண்ணிலா வந்து சொல்கிறாங்க. நான் சொல்கிறத கேளு, அவர் வாயாலேயே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவேரியோட பிளானாக இருக்குமா? இப்போதைக்கு வந்து விஜய் வந்து வெளியில் எடுக்கிறது தான் பெரிய ஒரு வேலை. அந்த விஷயம் வந்து விஜய் வெளியில் எடுக்கிறதுக்காக வெண்ணிலா வாயிலிருந்து என் அப்பா அம்மா சாவுக்கு இவங்க காரணம் கிடையாது, அன்பு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லையா, மறுபடியும் மாற்றி மாற்றி பேச முடியாது. அதனால் இந்த வார்த்தையை சொல்ல வைக்கிறதுக்காக வேற வழியே இல்லாமல் விஜயை வெளியில் எடுக்கிறதுக்காக காவேரி வந்து வெண்ணிலா கிட்ட பேச வந்திருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் வெண்ணிலா கிட்ட பேச வந்திருக்காங்க அப்படின்னு கண்டிப்பாக வெண்ணிலா வந்து ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டா. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே பசுபதி அண்ட் ராகினி ரெண்டு பேரும் இருக்காங்க. அப்படி சமாதானம் பேச வந்தால் ஃபஸ்ட்டு காவேரி கிட்ட வந்து விவாகரத்தை பற்றி பேசணும், விவாகரத்தில் கையெழுத்து போடு, உனக்கு வந்து விஜய் வெளில எடுக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே முன்கூட்டியே பேசி வச்சுட்டாங்க. அதனால் கண்டிப்பாக வெண்ணிலா வந்து சமாதானமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வீட்டில் இருக்காங்க இல்லையா, அதாவது சித்தி கிட்ட பேசிட்டு வந்தாங்க இல்லையா இவங்க, வீட்டில் அவங்க யோசிச்சிருப்பாங்க போல இருக்கு. அதனால தான் சித்தி வந்து அதுக்கப்புறம் விஜய் காவேரியும் தாத்தாவும் வந்த பிறகு வெண்ணிலா கிட்டலாம் பேசின பிறகு சித்தி வந்து கிளம்பி வராங்க போல மனசு கேட்க. சித்தி வந்து தான் வெளியில் எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் விஜயை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. கதைக்களம் ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் பயப்படுறீங்க, ஒரு சின்னதாக ஒரு விஷயம் நடந்தாலும் ஐயோ இது அப்படி ஆகுமோ இப்படி ஆகுமோ அப்படின்ட்டு. காவேரி போய் அப்படி பேசுறதுக்கு காரணம் கூட தான் உயிருக்கு உயிராக காதலிச்ச கணவர் தன் தனக்காக தன்னை பழி வாங்குறதுக்காக இப்படிலாம் செய்கிற ஒரு பர்சன் கிட்ட மாட்டிக்கிட்டு இப்போது ஜெயிலில் இருக்கிறது காவேரியால் தாங்கிக்க முடியல. அதுவுமே ஒரு விதமான ஒரு காதலாக தான் இங்கே காட்டுறாங்க. உண்மையாக காவேரி உன் பெரிய விஷயம், அவ்வளோ ஒரு அன்பு வச்சுருக்காங்க நம்ம விஜய் மேலே.